Lions International District three two four N சார்பில் L C I F Emergency Grant Flood Relief Fund Materials Distribution. Lions Club Guindy Labour Colony உயர்நிலைப் பள்ளியில் Lions International District three two four N சார்பில் L C I F Emergency Grant Flood Relief Fund Materials Distribution ஆயிரத்தி நூறு பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு த்ரீ டூ ஃபோர் என் மாவட்ட ஆளுநர் M J F Lion K R Jayakumar தலைமையேற்றார். தமிழ்தாய் வாழ்த்திற்கு பிறகு லயன்ஸ் வழிபாட்டை லயன் எஸ் சித்ரா அவர்களும் லயன்ஸ் கொடி வணக்கத்தை பள்ளியின் தலைமை ஆசிரியர் லயன் ஜி நர்மதா அவர்களும் வாசித்தனர். ஒரு நிமிடம் உலக அமைதிக்கான பிரார்த்தனை செய்யப்பட்டது. பிறகு M J F Lion B Ayyappan அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். மிக சிறப்பான இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்த மாவட்ட ஆளுநரையும் ஆசிரியர்களையும் வெகுவாக பாராட்டினார். இந்த வாய்ப்பிற்காக தனது நன்றியை மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கு தெரிவித்தார். த்ரீ டூ ஃபோர் என் மாவட்ட ஆளுநர் M J F Lion K R Jayakumar சிறப்புரையாற்றினார். மாவட்ட ஆளுநர் தமது உரையில் இந்த நிகழ்ச்சிக்கான காரணம் குறித்து மிக விரிவாக எடுத்துரைத்தார். விழாவின் சிறப்பு விருந்தினர் Past International Director P M J F Lion R Sampath அவர்கள் தவிர்க்க இயலாத காரணத்தினால் கலந்து கொள்ள இயலாத போதிலும் தமது வாழ்த்தை தெரிவித்ததை பகிர்ந்து கொண்டார். சேவை செய்வதே அரிமாக்களின் பணி என்பதை குறிப்பிட்ட மாவட்ட ஆளுநர் விழாவிற்கு வருகை தந்தவர்களுக்கு தன்னுடைய நன்றிகளை தெரிவித்தார். மேலும் பயனாளிகளிடம் இந்த பள்ளி போல வேறு ஏதாவது ஒரு பள்ளி உங்களுக்கான உதவிகளை செய்திருக்கிறதா இந்த வினாவை எழுப்பி எங்கள் பள்ளியில் உங்கள் பிள்ளைகளை சேருங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களிடமும் எங்கள் பள்ளிகளின் சிறப்பை எடுத்து கூறுங்கள், அவர்களின் பிள்ளைகளை சேர்ப்பதற்கு ஆவண செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் எம்ஜேஎஃப் ஆக தம்மை உயர்த்தி கொண்ட அத்தனை பேருக்கும் சான்றிதழும் கேடயமும் பன்னாட்டு பொத்தான் ஒன்றையும் தமக்கே உரிய பாணியில் பரிசளித்து அனைவரையும் த்ரீ டூ ஃபோர் என் மாவட்ட ஆளுநர் கௌரவித்தார். மேனாள் மாவட்ட ஆளுநர் Lion C A V Ramamurthy அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்த மாவட்ட ஆளுநரை பாராட்டி வாழ்த்துரை வழங்கினார். Cabinet Secretary M J F K J Aravind அவர்கள் தமது வாழ்த்துரையில் இந்த நிகழ்விற்கு முதுகெலும்பாய் இருந்து மிக சிறப்பாக வடிவமைத்து திட்டமிட்டு நடத்திய ஆளுநர் அவர்களை வெகுவாக பாராட்டினார். Cabinet Treasurer Lion P Selvam அவர்களும் இந்த நிகழ்வு குறித்து தாம் மகிழ்வதாக தமது வாழ்த்துரையில் குறிப்பிட்டார்.
R C M J F Lion Rajaram அவர்களும் மாவட்ட ஆளுநரை இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்தமைக்காக பாராட்டினார். ஆர் சி லயன் மோகன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினார். ஏறத்தாழ ஆயிரத்தி நூறு பயனாளிகள் முதன் முதலாக இந்த நிவாரணப் பொருட்களை எல்சிஐஎஃப் நிதி உதவியோடு பெற்று இதற்கு காரணமான அத்தனை பேரையும் குறிப்பாக மாவட்ட ஆளுநர் M J F Lion K R Jayakumar அவர்களை நன்றியோடு வாழ்த்தியும் பாராட்டியும் சென்றது நிறைவான ஒன்றாக அமைந்தது. பிறகு ஆயிரத்தி நூறு பயனாளிகள் அத்தனை பேருக்கும் புடவை, லுங்கி, இரண்டு போர்வைகள், டவல் ஒன்று இவற்றோடு ஐந்து கிலோ அரிசியும் எந்த இடையூறுமின்றி மிக சிறப்பாக வழங்கப்பட்டது. மிகுந்த மனநிறைவோடு பயனாளிகள் பொருட்களை பெற்று வாழ்த்திச் சென்றனர். இந்த நிகழ்விற்கு காரணமான அத்தனை அரிமாக்களுக்கும் குறிப்பாக மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் பயனாளிகளுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் பள்ளி ஆசிரியர் திருமதி கே கற்பகம் நன்றி நவில நாட்டுப்பண் பாடப்பட்டது.
நமக்கு இந்த மிக்ஜாம் என்ற ஒரு புயல் நம்மளை வந்து தாக்கிச்சு. ஆனால் நம்ம தாக்கல, நமக்கு தாக்கல. கடலூர் மாவட்டத்திலும் பாண்டிச்சேரியெல்லாம் ரொம்ப இழப்பு ஏற்பட்டது. ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்களுடைய பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கெல்லாம் கவர்னருக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுத்தாங்க. உங்களுடைய இடத்துல பாதிப்பு ஏற்பட்டா நீங்க வந்து ஸ்பெஷல் கிராண்ட் கேட்டு வாங்கலாம்னு சொல்லி பண்ணாங்க. ஸோ நாங்கள் இந்த எங்களுக்கு லேட்டாக தான் இந்த அறிவிப்பு வந்ததுனால கொஞ்சம் லேட்டாக ஆக தான் இந்த வாங்க முடிஞ்சது, உங்களுக்கு வாங்க முடிஞ்சது. அதை கேட்ட உடனே எங்களுக்கு லயன்ஸ் பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் சங்கம் எங்களுக்கு அந்த பணத்தை உடனே அனுப்பி கொடுத்தாங்க. அந்த பணத்தை உடனே வந்த உடனேயே இந்த பணத்தை என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு பண்ணி உங்களுக்கு நிரந்தரமா உதவ வேண்டுமே என்றதுக்காக உங்களுக்கு மளிகை பொருள் கொடுத்ததுன்னா ஒரு பத்து நாள்ல முடிஞ்சிடும்.
ஆனா நான் இப்ப நான் கொடுக்கிற இந்த பொருள் இங்க இருக்கு பாருங்க. அந்த பேக்கை பாத்தீங்கன்னா அந்த பேக்குக்குள்ள ரெண்டு பெட்ஷீட். எதுக்கு இந்த ரெண்டு பெட்ஷீட்டு சொல்லுங்க? எதுக்கு ரெண்டு பெட்ஷீட்டு? ஒண்ணு அப்புறம் ரெண்டு பெட்ஷீட் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு ஆள் ஒரு பெட்ஷீட்டு, புரியுதுங்களா? அப்புறம் ஒரு பெட்ஷீட் போட்டா நீங்க சண்டை போடுவீங்க, உங்க வீட்டுக்கு வந்தாங்க எனக்கு தரலன்னு சொல்லிட்டு. அதுக்காக ரெண்டு பெட்ஷீட்டு. அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சேலை, உங்க கணவனுக்கு ஒரு லுங்கி, அப்புறம் ஒரு டவல், அருமையான டவல். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாம்ன்றதுக்காக அந்த டவல், ரெண்டு பேரும் குளிச்சுட்டு மாத்திக்கலாம்ன்றதுக்காக டவல். இது இல்லாம நீங்க சமையல் பண்றதுக்கு அஞ்சு கிலோ அரிசி. இது இவ்வளவு, அதாவது வந்து இந்த அரிசியை வந்து உங்களுக்கு ஒரு வாரத்துல முடிஞ்சிடும். ஆனா இந்த பொருள் என்ன ஆகும்? ஒரு வருஷமாவது இருக்கும். அப்ப ஒரு வருஷமாவது எங்க லைட்ஸை நீங்க நினைச்சு பார்ப்பீங்களா? நினைச்சு பார்ப்பீங்கல்ல? அந்த ஒரு எண்ணத்துக்காகத்தான் இந்த மாதிரி நாங்க பொருளை வந்து டிசைன் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக. நீங்க அந்த டவல் எடுக்கும் போதும் சரி, அந்த லுங்கி கட்டும் போதும் சரி, நமக்கு வந்து லயன்ஸ் சங்கம் நமக்கு கொடுத்தது, லயன்ஸ் எங்களுக்கு கொடுத்தது. இது நாங்க கொடுக்கறது இன்னொரு வகையில வந்து எங்க ஸ்கூல்ல இங்க நிறைய பேர் இன்னைக்கு நம்ம ஆயிரத்தி நூறு பேருக்கு நம்ம கொடுக்க போறோம். இந்த ஆயிரத்தி நூறு பேர் இங்க இதை வாங்கிட்டு போறீங்க. எங்களுக்கு வந்து அட்மிஷனுக்கு உதவுங்க. எங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளை இந்த பள்ளியில படிக்க வைங்க. நிறைய பேர் வெளியில வந்திருக்கீங்க, வெளியில நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. உங்களுடைய குழந்தைகளை வேற அகாடமிக்ல வந்து இங்க கொண்டு படிக்க வைங்க. இந்த மாதிரி இந்த பள்ளியில கொடுக்கிற மாதிரி எங்கேயாவது இது மாதிரி சேவை திட்டங்கள் செய்து உண்டா? நீங்க ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து படிக்க வைக்கிறீங்களே, அந்த பள்ளியில இதே மாதிரி சேவை திட்டம் உங்களுக்கு கிடைக்கிறதா பெற்றோர்களுக்கு? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இங்கேயும் இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிற குழந்தைங்கள்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, யாராவது வாங்கியிருக்கீங்களா? இது நான் மூணா இந்த வருஷம் வந்து இந்த ஏழு மாசத்துல மூணாவது முறையாக நான் இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கேன். மூன்றாவது முறையாக இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய வேண்டுகோள், திரும்ப என்னுடைய வேண்டுகோள், உங்களுடைய குழந்தைகளை இந்த அகாடமிக் இயர்ல கொண்டு சேர் படிக்க வைங்க இங்க. ஒண்ணு. ரெண்டாவது, லயன்ஸ் சங்கத்த பள்ளிக்கும் இந்த மாவட்டத்துக்கும் உறுதுணையாக இருங்கள். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.